وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ரபி உசானி மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் இப்னு முஹம்மத் அல் புதைர் அவர்கள் காலுறையின் மீது மஸஹ் செய்வது என்ற சட்டத்திட்டங்களை பற்றி விளக்கினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் அனைத்து விடயங்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று சூரா அல் பக்கராவின் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வா செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்க சட்டங்களை அதிகப்படுத்திக் கொள்வது, மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வது ஒரு வணக்கவாளியுடைய ஒரு கட்டுச்சாதனமாக இருக்கின்றது. யாரெல்லாம் நேர்வழியை நாடி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த மார்க்க விளக்கம் ஒரு உதவியாக இருக்கின்றது. யாருக்கு மார்க்க விளக்கம் குறைவாக இருக்கின்றதோ அவர்களுடைய செயல்கள் கெட்டதாக மாறிவிடும். அவர்கள் அறியாமையிலே பயணித்துக் கொண்டு இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் மாரி காலம், குளிர்காலமாக இருக்கின்றது. இந்த காலத்திலே மக்கள் எல்லாம் காலுறையின் மீது மசீல் செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த காலுறையின் மீது மசீல் செய்வது என்பது மார்க்கம் எமக்கு தந்த ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. உது செய்கின்ற போது உதுவுடைய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிவிட்டு காலை கழுவுகின்ற நிலை வருகின்ற போது அந்த பாதங்கள் இரண்டின் மீது அணிந்திருக்கக்கூடிய அந்த காலுறையின் மீது மசகு செய்வது என்பது இஸ்லாம் நமக்கு அனுமதித்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே ஏகோபித்த முடிவாக இமாம்கள் அனைவர்களும் இதில் உடன்பட்டிருப்பதை நாம் காணலாம். இதனை மறுக்கக்கூடியவர்கள் மார்க்கத்துக்கு முரணான நூதன செயல்களை உருவாக்கக்கூடியவர்களை தவிர வேறு யாரும் இந்த சட்டத்தை மறுக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களது காலுறையின் மீது மசு செய்திருக்கிறார்கள். எத்தனையோ சஹாபா தோழர்கள் இதற்கு சான்றாக நபி அவர்கள் கண்டதையும் அவர்கள் செய்ததையும் நாம் ஹதீஸ்களிலே காணலாம்.
இந்த மசகு செய்வது என்பது இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு இலகுத்தன்மையாக இருக்கின்றது. நாம் இருக்கக்கூடிய காலத்திலே குளிர்காலத்திலே காலுறை அணிந்து அதனை ஒவ்வொரு நேரத்திற்கும் கலட்டுவது என்பது சிரமமாக இருப்பதன் காரணமாக இஸ்லாம் நமக்கு அதனை அனுமதித்திருக்கின்றது. அவ்வாறு யாரெல்லாம் காலுறையின் மீது மசகு செய்ய வேண்டும் என்று முற்படுகின்றார்களோ அவர்கள் அந்த சட்டங்களை தெரிந்து கொள்வது அவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது. எப்போது மசகு செய்ய வேண்டும், மசகு செய்யக்கூடிய கால அளவு எவ்வளவு, மசகு செய்வதாயிருந்தால் அந்த காலுறை எவ்வாறு அணியப்பட்டிருக்க வேண்டும், என்னென்ன நிகழ்வுகள் ஏற்பட்டால் இந்த மசுவுடைய சட்டங்கள் முறிந்துவிடும் என்ற போன்ற விடயங்களை எல்லாம் அறிந்திருப்பது அதனை பயன்படுத்த முற்படுபவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த காலுறையின் மீது மசகு செய்வது என்பதை பற்றி ஹுஃப் என்று கூறுவார்கள். அரபு மொழியிலே அந்த ஹுஃப் என்றால் தோலினால் செய்யப்பட்ட ஒரு பொருள். இதனூடாக பாதங்களை மறைப்பதற்கு பயன்படுத்துவார்கள். தற்போது சமகாலத்திலே நாம் காலுறையை மறைப்பதற்காக துணிகளினால் அல்லது இன்னொரு பல விடயங்களினால் காலுறைகளை நாம் அணிகின்றோம். எதுவாக இருந்தாலும் இரண்டு பாதங்களையும் மறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. பொதுவாக இந்த காலுறை எவ்வாறு அமையப்பட்டிருக்க வேண்டும் என்றால் அந்த காலுறை சுத்தமானதாக இருக்க வேண்டும். இரண்டு காலுறைகளும் பாதங்களை முழுமையாக மறைக்கக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். அது கனமானதாக இருக்க வேண்டும். காலுக்கு காலின் கீழ்ப்பகுதி தெரியக்கூடிய அளவுக்கு மென்மையாக அமைந்துவிடக் கூடாது. அந்த காலுறையின் மீது மசகு செய்கின்ற போது மசகு செய்யக்கூடிய தண்ணீர் காலை சென்றடையக்கூடியதாக மென்மையாக இருக்கக்கூடாது, கனமானதாக இருக்க வேண்டும். இவ்வாறானதாக இருக்கும் என்றால் அந்த காலுறையின் மீது மசகு செய்யலாம். அதே நேரத்தில் அணியப்பட்ட அந்த காலுறை தண்ணீரை தடவுகின்ற போது பாதத்தை சென்றடையும் என்றால், அல்லது அந்த காலுறை காலுடைய அந்த உள்ளுடைய நிறங்களோ அல்லது கால் கண்ணுக்கு தெளிவரக்கூடிய மென்மையாக இருக்கும் என்றால் அதன் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்பட மாட்டார். அடுத்ததாக இந்த காலுறை அணிவதற்கு முன்னால் முழுமையாக தண்ணீரினால் அவர்கள் மசகு செய்து, அதாவது மசகு செய்வதற்கு முன்னால் தண்ணீரினால் இரண்டு கால்களையும் கழுவி இருக்க வேண்டும். அதை முழுமையாக ஒழு செய்து இறுதியிலே இரண்டு கால்களையும் தண்ணீரினால் கழுவியதற்கு பின்னால் தான் இந்த காலுறையை அணிய வேண்டும். அவ்வாறு அணியாமல் கழுவாமல் பாத, அதாவது இரண்டு பாதங்களுக்கு மாத்திரம் அணிவார்கள் என்றால் அதற்கு மேலால் மசகு செய்வதனூடாக உலு முழுமை பெற மாட்டார். அவ்வாறு தொழுவது அனுமதிக்கப்பட மாட்டார். எனவே இந்த இரண்டு பாதங்களையும் தண்ணீரினால் கழுவியதற்கு பின்னால் தான் இந்த காலுறைகளை அணிய வேண்டும். இது ஒன்று. அதே போன்று இரண்டு கால்களையும் கழுவுவதற்கு முன்னால் ஒரு காலை கழுவிவிட்டு ஒரு காலுறை அணிகிறார். அதற்கு பின்னால் இரண்டாவது காலை கழுவிவிட்டு இரண்டாவது காலுறை அணிகிறார். இவ்வாறு அணிவதனால் அதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது. கால்களை முழுமையாக கழுவிவிட்டு இரண்டு பாதங்களையும் ஒரே நேரத்தில் தான் அணிய வேண்டும். இவ்வாறு அணிந்தால் மசகு செய்வது அனுமதிக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியிலே, யார் கால் பாதங்களை சுத்தம் செய்து இரண்டு காலுறைகளை அணிகிறார்களோ அவர்களுக்கு காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அந்த ஹதீஸிலே வரக்கூடிய விடயத்திலே ஃபா, அரபு எழுத்திலே ஃபா என்று வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு விளக்கம் கூறுகின்ற போது தொடராக இருக்க வேண்டும். கால்களை கழுவியதற்கு பின்னால் தொடராக கால் பாதங்களுக்கு அணியக்கூடிய காலுறை அமைய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. முழுமையாக உருவெடுக்க வேண்டும், அதற்கு பின்னால் கால்களை கடைசியிலே கழுவ வேண்டும், அதற்கு பின்னால் இந்த காலுறையை கழுவ வேண்டும் என்பது அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு கூறக்கூடிய ஹதீஸிலிருந்து பெறக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. இந்த காலுறையின் மீது மசகு செய்யக்கூடிய கால அளவு எவ்வாறென்றால், ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் அவருக்கு ஒரு பகலும் ஒரு இரவும் அனுமதி. அதே நேரத்தில் அவர் பிரயாணியாக இருந்தால் அவருக்கு மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இந்த குறிக்கப்பட்ட காலத்திலே குளிப்பு கடமையாகாத நிலையில் இருந்தால், உதாரணமாக அது பிரயாணியாக இருந்தால் மூன்று நாள், ஊரிலே இருக்கக்கூடியவர் ஒரு நாள், இந்த காலத்திலே குளிப்பு கடமையாகாத நிலையில் இருந்தால் அவருக்கு அந்த குறிக்கப்பட்ட காலத்திலே மசகு செய்வது அனுமதிக்கப்படும். குளிப்பு கடமையானால் கட்டாயமாக அவர் காலுறைகளை களைந்து உடல் உறுப்புகள் அனைத்தின் மீது தண்ணீரை படச் செய்ய வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திலே இருக்கின்ற போது மூன்று நாட்கள் எங்களுக்கு காலுறைகளை களைய வேண்டாம் என்று எங்களுக்கு கட்டளையிடுவார்கள். எந்த அளவுக்கு என்றால், அதாவது மலம் ஜலம் கழித்தால் கூட அல்லது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் கூட வுது எடுத்து கால்களை கழுகின்ற நிலை வரும்போது அந்த மூன்று தினங்களுக்கும் மசுகு செய்வதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள். ஆனால் குளிப்பு கடமையானால் கட்டாயமாக அதை அதனை கழுவ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை திர்மிதி போன்ற ஹதீஸ்களிலே காணலாம். இப்போது மசுகு செய்யக்கூடிய அந்த கால அளவு ஒரு நாள் அல்லது மூன்று நாள், இதில் சந்தேகம் வந்து விட்டால் ஒரு நாள் முடிந்து விட்டதா இல்லையா, அல்லது பிரயாணத்தில் இருக்கக்கூடிய மூன்று நாள் முடிந்து விட்டதா இல்லையா ஒரு சந்தேகம் வந்தால் உடனடியாக அந்த மசூதி செய்யக்கூடிய நிலை இல்லாமல் ஆகிவிடும். அவர் உது செய்து மீண்டும் புதிதாக அவர் காலுறை அணிந்து மசூதியை தொடங்க வேண்டும். அடுத்ததாக காலுறை அணிந்த நிலையிலே திடீரென ஒரு காலுறை அவர் கலட்டி விட்டார் என்றால் அவருடைய மசூதி செய்யக்கூடிய அந்த கால எல்லை முடிந்துவிடும். மீண்டும் அவர் புதிதாக உது செய்து கால்களை கழுவி பிறகு மசூதி செய்ய வேண்டும். அதே போன்று அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு காலுறையிலும் பெரிய கிழிவுகள் அல்லது பிளவுகள், அதாவது மறைக்கப்பட வேண்டிய அந்த இரண்டு பாதங்கள் கணுக்கால் வரை இந்த பகுதி தெரியும் என்றால், தெளிவாக வெளிப்பகுதிக்கு விளங்கும் என்றால் அதன் மீது மசூதி செய்வது அனுமதிக்கப்பட மாட்டார். எனவே அவர் மீண்டும் புதிதாக உது செய்து புதிதாக காலுறை அணிந்து புதிதாக அவருடைய அந்த மசூதி செய்யக்கூடிய நிலையை தொடங்க வேண்டும். எவ்வாறு மசூதி செய்ய வேண்டும் என்றால், இரண்டு கைகள் பாதங்கள், அதாவது உட்பகுதி விரிந்த நிலையிலே தண்ணீர் பட்டிருக்க வேண்டும். இந்த விரல்கள் திறந்த நிலையிலே இரண்டு பாதங்களும், அதாவது இரண்டு கால்கள் பாதங்களும் விரலிலிருந்து அவ்வாறு கணுக்கால் முடியும் வரும் வரை கைகளால் தடவ வேண்டும். உது செய்துவிட்டு கால் கழுவ வேண்டிய நேரம் வருகின்ற போது இரண்டு கைகளையும் தண்ணீர்களால் நனைத்து கால் பாதம் விரல்களிலிருந்து அவ்வாறு மேற்பகுதிக்கு இரண்டையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். இதுதான் மசூ செய்யக்கூடிய முறை. சில நேரங்களில் ஒரு கைகளாலும் இரண்டு கால்களையும் ஒவ்வொன்றாக தடவ முடியும். இரண்டு கால்களால் இரண்டு கைகளை கைகளால் இரண்டு கால்களை தடவ முடியும். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், எவ்வாறோ அந்த ஒரு கையால் அல்லது இரண்டு கைகளால் கால்களை தடவினால் அந்த மசூ செய்யக்கூடிய நிலை முழுமை பெறும் என்று இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் கால்களை மசூ செய்கின்ற போது காலின் மேற்பகுதியைத்தான் மசூ செய்ய வேண்டும். காலுடைய மேற்பகுதி, கீழ்ப்பகுதியை மசூ செய்வது அனுமதிக்கப்பட மாட்டார். அவ்வாறு ஒருவர் கால்களில் கீழ்ப்பகுதியில் தான் தூசி படும் என்று கீழே மசூ செய்தால் அதனூடாக தொழக்கூடிய தொழுகையும் கூடாது, அவருடைய உழுவும் முழுமை பெற மாட்டார். எனவே மசூ செய்வதென்பது கால் பாதத்தின் மேற்பகுதியில் தான் மசூ செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இரண்டு பாதங்களையும் சேர்க்க வேண்டும். அதை வலது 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 கையால் வலது கால், இடது கையால் இடது கால், அல்லது இரண்டு கைகளையும் ஒரே நேரத்தில், அல்லது ஒரு வலது கையால் வலது காலையும் இரண்டாவதாக வலது கை இடது கால், எவ்வாறு செய்தாலும் இது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. மசகு செய்வது ஒரு முறை மாத்திரம், அதாவது ஒரு தடவை. வுது செய்கின்ற போது காலை மூன்று முறை கழுவ வேண்டுமே என்று மூன்று முறை கழுவுவது என்பது அனுமதிக்கப்படவில்லை. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவ்வாறு கற்றுத்தரவில்லை. ஒரு முறைதான் மசகு செய்ய வேண்டும். அதே நேரத்திலே இந்த காலுறையின் மீது ஏதாவது அழுக்குகள் பட்டு விட்டதென்றால், அசுத்தங்கள் ஏற்பட்டு விட்டதென்றால் உடனடியாக என்ன செய்யணும்? கலட்டி விட வேண்டும். நான் ஊரில் இருந்தால் ஒரு நாள் இருக்கின்றது என்றோ, பிரயாணத்தில் இருந்தால் மூன்று நாள் அனுமதி என்றோ காலதாமதப்படுத்தக்கூடாது. காலுறை அசுத்தமானால், நஜீசானால் உடனடியாக என்ன செய்து விட வேண்டும்? அதனை கலட்டி விட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு மனிதர் பிரயாணத்தில் இருக்கக்கூடிய மசகை ஆரம்பித்திருக்கிறார். பிரயாணத்தில் எத்தனை நாள் அனுமதி? மூன்று பகல் மூன்று இரவு. ஒரு நாள் முழுமை பெறுவதற்கு முன்னால் அவருடைய பிரயாணத்தை முடித்து இருப்பிடம் வந்து விடுவார். இவ்வாறான நிலையில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு பூர்ணப்படுத்துவார். ஒரு நாள் முடிவதற்கு முன்னால் திரும்பி வந்தால் அவர் பிரயாணியுடைய நிலையிலிருந்து மாறி ஊரில் இருக்கக்கூடிய மனிதரை போன்று மாறிவிடுவார். ஒரு நாள் முழுமை பெற்றவுடன் அவருடைய மசகுடைய காலம் முடிந்துவிடும். இதே நேரத்தில் இன்னும் ஒருவர் ஊரில் இருக்கின்ற மனிதர் மசகு செய்து மசகு செய்யக்கூடிய நிலையை ஆரம்பித்திருக்கின்றார். திடீரென பயணம் போக வேண்டிய ஒரு நிலை. இவர் என்ன செய்வார்? மூன்று நாளைக்கு பிரயாணியுடைய சட்டத்தை அவர் பின்பற்றுவார். இது அவருக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று தண்ணீரினால் கால்களை முழுமையாக கழுவி காலுறையை அணிந்து உது முறிவதற்கு முன்னதாக இன்னும் ஒரு காலுறை அணிகிறார். உது செய்து கால்களை கழுவி ஒரு இரண்டு காலுறை அணிந்து அந்த காலுறை அணிந்ததற்கு பின்னால் உது முறிவதற்கு முன்னதாக உது முறிவதற்கு முன்னதாக இன்னும் ஒரு காலுறை அணிகிறார். அவ்வாறு அணிந்தால் இரண்டாவது காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்படும். இரண்டாவது காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதிக்கப்படும். அதே நேரத்திலே இவ்வாறான நிலையில் மேலே இரண்டாவது அணிந்த காலுறை அவர் கலட்டி விடுவார் என்றால் அந்த மசுவுடைய சட்டம் என்ன செய்யும்? முறிந்து விடும்.
அடுத்ததாக தண்ணீரினால் முழுமையாக உழு செய்து காலுறையை அணிந்த பின் உழு முறிந்து விடுகிறது, உது முறிந்து விடுகிறது. இப்போதுதான் மசுவுடைய நேரமே ஆரம்பமாகிறது. இந்த நேரத்தில் அவர் மேலால் ஒரு காலுறை அணிகிறார். இவ்வாறான கட்டத்தில் இரண்டாவது அணிந்த காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதி இல்லை. காரணம், இரண்டாவது காலுறை அவர் அணிகின்ற போது அவர் சுத்தமாக இல்லை, சுத்தமாக இருக்கவில்லை என்பதால் அதற்கு அனுமதி இல்லை. இதே நிலையில் உள்ள இதே நிலையில் அதாவது இரண்டு காலுறைகளை அணிந்திருக்கிறார். முதலாவது இரண்டு காலுறைகள், அதற்கு மேலால் இன்னொரு காலுறை. இந்த நேரத்தில் அவர் ஆரம்பத்தில் உள்ள அந்த இரண்டு காலுறையின் மீது அனுமதிக்கப்படுகின்றது. எவ்வாறென்றால், அதாவது இரண்டு மேலே உள்ள காலுறையை கடந்து சென்று ஆரம்பத்தில் அணிந்த அந்த காலுறையின் மீது அனுமதி மசகு செய்வது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே இந்த நிலைகளை பற்றி பிக்குடைய சட்டங்களிலே நாம் தெளிவாக நாம் இவைகளை காணலாம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், மசகு செய்கின்ற போது ஒருவர் கீழ்ப்பகுதியை மசகு செய்வாராக இருந்தால் அவருடைய உது முறிந்துவிடும், அதனூடாக தொழுகக்கூடிய தொழுகைகளும் செல்லுபடியாக மாட்டார். அவர்கள் கூறுகின்றார்கள், மார்க்கம் புத்தியை கொண்டுதான் தீர்மானிக்கப்படும் என்றால், மார்க்கம் புத்தியை கொண்டுதான் தீர்மானிக்கப்படும் என்றால் மசகு செய்கின்ற போது கால்களின் கீழ்ப்பகுதியில் தான் மசகு செய்ய வேண்டும் என்று புத்தி சொல்லும். ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுகிறது? மசகு செய்கின்ற போது பாதங்களின் எங்கே மேற்பகுதிக்குத்தான் மசகு செய்ய வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்ற செய்தியை நாம் பார்க்கலாம். அவர்கள் கூறுகின்றார்கள், வகை வகத் ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யம்சஹு அலா ஸாஹிரி குஃபைஹி. அந்த காலுறையின் வெளிப்பகுதியிலே நபி அவர்கள் மசகு செய்வதை நான் கண்டேன் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இது அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒருவர் உது செய்துவிட்டு கால்களையும் கழுவி முழுமையாக உழு முடிந்ததற்கு பின்னால் இரண்டு காலுறைகளை அணிகிறார்.
அணிந்ததற்கு பின்னால் அதற்கு மேலால் இன்னும் ஒரு காலுறை அணிகிறார். ஏற்கனவே நான் சென்றது போல் இவ்வாறான நிலையில் அவருக்கு மேலால் இரண்டாவது அணிந்த காலுறையின் மீது மசகு செய்வது அனுமதி. இவ்வாறு மசகு செய்ததற்கு பின்னால் இரண்டாவது காலுறை ஏதோ ஒரு காரணத்தினால் கலட்டி விடுவார் என்றால் அவருடைய மசுகுடைய சட்டம் முடிந்துவிடும். முதலாவது நான் முழுவுடன் அணிந்தேன் என்ற நிலை அவருக்கு கிடைக்க மாட்டார். அதே நேரத்தில் முதலாவது அணிந்த காலுறை சுத்தமான நிலையில் அணிந்திருக்கிறார், உரு முறிந்து விட்டது. இரண்டாவது இன்னும் ஒரு காலுறை அணிகிறார். இந்த நேரத்தில் அவருக்கு இரண்டாவது அணிந்ததன் மீது மசூல் செய்வது அனுமதி கிடையாது. அவர் விரும்பினால் ஆரம்பத்தில் முதலாவது நிலையில் அணிந்த காலுறையின் மீது மசூல் செய்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் அவர் மேலுள்ள அந்த காலுறையின் மீது மசூல் செய்வாராக இருந்தால் அவருக்கு அனுமதிக்கப்பட மாட்டார். ஏனென்று சொன்னால் அவர் சுத்தமான நிலையில் இரண்டாவது அணியாததின் காரணமாக அது அவருக்கு அனுமதி இல்லை. இதே நேரத்தில் முதலாவது இரண்டு காலுறை அணிகிறார், இரண்டாவது இன்னும் இரண்டு காலுறைகளை அணிகிறார். இரண்டாவது அணியக்கூடிய அந்த காலுறை இரண்டு பாதங்களை முழுமையாக மறைக்காமல் இருந்தால் இரண்டாவதாக அணிந்த இரண்டு காலுறைகளும் மறைக்கப்பட வேண்டிய முழுமையான பகுதியை மறைக்காமல் இருந்தால் அந்த காலுறையின் மீது மசகு செய்து அவருக்கு கூடாது. ஆனால் முதலாவது அணிந்ததும் இரண்டாவது அணிந்ததையும் சேர்த்து ஒன்றாக அவர் மசகு செய்வாராக இருந்தால் அது அனுமதிக்கப்படும். எப்போது இரண்டாவதை கழட்டி விடுவாரோ அப்போது முதலாவதுடைய மசகு செய்யக்கூடிய சட்டமும் அவரை விட்டு நீங்கிவிடும். அவர் புதிதாக உது செய்து இரண்டு பாதங்களையும் கழுவியதற்கு பின்னால் புதிதாக அவர் ஆஹ் காலுறைகளை அணிந்து மசகு செய்ய வேண்டும். அடுத்ததாக இவ்வாறாக நாம் இந்த மசகுடைய சட்டத்தை வாழ்க்கையிலே பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற போது, அது ஊரில் இருந்தாலும் சரி பயணத்தில் இருந்தாலும் சரி, அந்த காலுறை மீது துருவாடை ஏற்படும் என்றால், அதாவது ஒரு ஆஹ் விரும்பத்தகாத ஒரு வாடை ஏற்படும் என்றால் அவர் உடனடியாக அவர் என்ன செய்ய வேண்டும்? அதனை கழற்றி விட வேண்டும். எனவே காலுறை அணிந்து மசூதி செய்யக்கூடியவர்கள் காலுறையை பற்றி கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும். எப்போது எனது காலுறையில் அசுத்தம் வருகிறதோ உடனடியாக என்ன செய்து விட வேண்டும்? கழட்டி விட வேண்டும். ஒரு நாள் இருக்கின்றது, மூன்று நாள் இருக்கின்றது என்று அங்கே நாம் விதண்டாவாதம் செய்யக்கூடாது. அசுத்தமாக இருக்கும் என்றால், துர்வாடை ஏற்படும் என்றால் உடனடியாக அவைகளை கழட்டிவிட வேண்டும். பொதுவாக தொழக்கூடிய மனிதர்கள் தொழுகையிலே பேணிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சந்தேகமான விடயங்களை விட்டுவிட்டு எனக்கு தெளிவான உறுதியான விடயங்களை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக இமாம்களை பொறுத்தவரையிலே கருத்து முரணான விடயங்களிலே அவர்கள் அதனை விட்டு அப்புறமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையைத்தான் நாம் காணலாம். அதாவது மார்க்கத்திலே தெளிவற்ற விடயங்களிலே முரண்பட்டு கொண்டு பிளவுகளை ஏற்படுத்துவது அல்லது சச்சரவுகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வதுதான் ஒரு நிலை. இதற்கு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பேணிப்பாக நடந்து கொள்வார்கள் என்றால், ஒரு நாள் ஈச்சம் பழம் விழுந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நடந்து செல்கின்றார்கள். அந்த பழத்தை எடுத்து உண்பதற்கான ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், இது சதகாவாக இருக்குமோ என்பதால் நான் இதனை உண்ணவில்லை என்று கூறுகிறார்கள். அதாவது இந்த பழம் தர்மத்துக்குரிய ஈச்சம்பழமாக இருக்குமோ என்பதனால் நான் தவிர்த்து கொள்கின்றேன் என்று நபி அவர்கள் தவிர்த்து கொண்டார்கள். இந்த நிலை இஸ்லாத்திலே எந்த அளவுக்கு தெளிவற்ற நிலைகளிலே நமது உள்ளம் பரந்த மனதுடன் ஒரு தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு நபியுடைய இந்த செயல் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. எனவே மார்க்க விடயங்களிலே முரண்பாடான விடயங்களிலே அதனை பிளவுக்குட்படுத்தி நாம் கருத்து வேற்றுமைப்பட்டு பிளவுபட்டு விடாமல் அதனை நிதானமாக கையாள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை இந்த நபியுடைய இந்த செயல்பாடு நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் தற்போது குளிர்காலத்திலே மாரி காலத்திலே காலுறையின் மீது மசகு செய்வதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்னைய சமுதாயம் காலிலே அணிவதற்கு பாதணி இல்லாமல் சிரமப்பட்ட ஒரு காலம். எனவே அல்லாஹ் நமக்கு வாரி வாரி வழங்கி இருக்கக்கூடிய எல்லா விதமான நியமத்துக்களையும் நினைத்து அல்லாஹுக்கு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். எப்போது மசகு செய்வது, எப்படி மசகு செய்வது, எத்தனை நாள் மசகு செய்வது நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் காலிலே அணிவதற்கு பாதணிகளே இல்லாமல் குளிர்களை குளிர்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு தேவையான போதிய ஆடைகள் இல்லாமல் பல சிரமங்களுக்கு மத்தியிலே இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த நிலைகள், அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்களுடைய துன்பங்கள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். எனவே நாம் அவர்களுடைய நிலைகளை நினைத்து நாம் பெற்றிருக்கக்கூடிய நியமத்துக்களுக்கு அதிகம் அதிகம் நியமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக மாற வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தினூடாக காலுறையின் மீது மசகு செய்வதை ஒரு சலுகையாக தந்திருக்கின்றார். எனவே இதனூடாக இஸ்லாம் நமக்கு தருவது இலகுத்தன்மையை நமக்கு தருகின்றது. எனவே யாரெல்லாம் இவ்வாறு மசகு செய்ய முற்படுகின்றார்களோ அதனுடைய சட்டங்களை தெளிவாக அறிந்து முறையாக அதனை பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.